ஃபஸ்தைஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர் மிஸ்டர் அபூபக்கரையும் சேர்த்துக்கிட்டீங்களா?
இல்ல, அவர் இன்னும் ஜாயின் பண்ணல சார். இன்ஷால்லா அடுத்த வாரம் ஜாயின் பண்ணி விடுறேன்.
ஓகே ஓகே சார், பரவாயில்ல. இப்போ போன தடவை இந்த ஹஜ்ஜை பற்றி பேசியிருந்தோம், இன்னும் முடியவில்லை. அதில் உங்களுக்கு அர்த்தம் ஏதாவது கிடைத்திருந்தால் சொல்லலாம். 2ல 198.
சார், அது உங்கள் இறைவனுடைய அருளை தேடுவது குற்றம் இல்லை அப்படிங்கிறது வரப்போ எனக்கு ஒரு ஆயத்து மனசுல பட்டுச்சு சார்.
ம் ம் ம்
17ல 11,
ம்
மனிதன் நன்மைக்காக பிரார்த்திப்பதை போல் தீமைக்காகவும் பிரார்த்திக்கின்றான், மனிதன் அவசரக்காரனாக இருக்கின்றான்.
ம் ம்.
அப்ப இந்த இடத்துல வந்துட்டு இறைவனுடைய அருளை நாடுறதுல எந்த குற்றமும் இல்லை, ஆனா மனிதன் பொருளை நாடக்கூடியவனே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வந்தது சார்.
பரவாயில்ல தம்பி, நல்ல சிந்தனை தான், நல்லா சிந்திச்சிருக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் ஆணு சொன்ன வார்த்தை வச்சுக்கிட்டு மேற்கொண்டு சிந்திங்க. இப்போ சிந்திச்சாரே சரி, தப்பு கிடையாது, சரியா பண்ணிக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா அர்த்தம் கிடைக்குங்க. சரியா தம்பி?
சரிங்க சார்.
சார் எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சுங்க சார்.
சொல்லுங்கம்மா. இப்பதான் சொல்லுங்க, இப்போ சொன்ன போட்டி கூட சொல்லணும், சொல்லுங்க.
சார் சார் இப்ப மேலோட்டமா இப்ப நாங்க இப்ப தர்மம் செய்யறதுக்கும் சொன்னீங்க.
ம்
அதாவது பாவிகளோட தர்மத்தை ஏத்துக்க மாட்டாங்க. அது மாதிரி நம்ம ஆனா தெரியாது, நம்ம சீர்படணும்னு சும்மா மேலோட்டமா படிச்சுட்டு ஆனா நல்ல விஷயம்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்
அதுல குற்றம் இல்லை. ஆனா அடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்த ஹிக்மத்தான ஞானமான விஷயங்களை தேடணும் அப்படின்னு.
ம்
அதான் நம்ம இப்ப செஞ்சுட்டு இருக்கிறோம், தர்மம் செய்யறோம், இறைவனை அடையணுங்கிறக்காக இறைவனை தெரியணும்னு சில நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
ஆனா வந்து அதுல இன்னும் அதிகமா தேட தேடி ஞான விஷயங்களை அடையணும். அந்த நல்ல விஷயங்கள் செய்யறதுனால குற்றம் இல்லை, அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், இதோட நிக்காம அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க சார்.
ம் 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 ம்.
இப்ப நம்ம நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், இன்னும் பாவிகளா இருக்கிறோம்.
இப்போ
பாவிங்கிறது இந்த குர்ஆனோடைய இருக்கிற தெரியல, சலா தெரியல, எந்த விஷயமும் தெரியாம இருக்கிறோம். ஆனாலும் நம்ம நல்ல விஷயம் என்று சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரி.
அதை நம்ம அதனால குற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
இப்போ நீங்க பேசின பேச்சுல ஒரே ஒரு வார்த்தை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஞானத்தை அடையணும்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஞானம் அடையிற விஷயத்தை கேட்கணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க பேசுற இப்போ சொன்னீங்கல்ல, அந்த ஞானத்தை மட்டும் கொஞ்சம் சிந்தனை செய்யுங்க போதும்.
ஆமாங்க சார்.
ஒன்று அழகா வந்துட்டீங்க, ஒழுங்கா வந்துட்டீங்க. ஞானத்தை அடையணும்னு பேசுனீங்க. நம்ம இப்பெல்லாம் சும்மா துவா கேட்டுக்கூடாது, ஞானத்தை அடையணும் அந்த வழியில போகணும்னு பேசுனீங்க. இங்க அந்த ஞானத்தை வச்சு கொஞ்சம் சிந்தனையை அதிகப்படுத்துங்க. அந்த ஒரு 2ல 198க்கு உள்ள அர்த்தம் தெளிவாக கிடைக்கும். சரியாமா?
சரி.
சரி, இப்போ ஒரு கேள்வியை உங்களுக்கு தர்றேன், எழுதிக்கிறங்க. எழுதிக்கிட்டு அதுக்கு உண்டான அர்த்தத்தை விளக்கத்தை யோசிச்சு சொல்லுங்க. ஏற்கனவே 2-3 கேள்வி வந்துச்சு ஹஜ்ஜில், ப்ளஸ் இந்த கேள்வியும் கேட்குறேன். என்ன கேள்வின்னு கேட்டால், எதற்காக அல்லாஹ் இரவையும் பகலையும் அடுத்தடுத்து வருமாறு செய்கின்றான்? இதான் கேள்வி. எழுதிட்டீங்களா? எதற்காக அல்லாஹ் இரவையும் பகலையும் அடுத்தடுத்து வருமாறு செய்கின்றான்? எந்த காரணத்திற்காக செய்கின்றான்? சரி, இப்போ போன தடவை எதில் விட்டோமா? எந்த ஆயத்தை விட்டோம் போன தடவை?
38 சூரா காக்கா.
ஆரம்பமாவதோ?
ஆ.
படிங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் படிங்க. ஃபஸ்தைஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
38.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். படிங்கம்மா.
38 சூரா சாத் 1. சாத் ஜிகிர் கொண்ட இக்குர்ஆன்.
சாத் வல் குர்ஆனி ஜிக்ர், முற்றிலும் ஜிக்ராக உள்ள இந்த குர்ஆன். முற்றிலும். இப்ப ஜிக்ரை பத்தி போன எபிசோட்ல பேசணும். இப்போ யாருக்கு இப்ப இந்த ஜிக்ராக ஆக்கிவிட்டான் இந்த குர்ஆன்? இந்த குர்ஆன் யாருக்கு இப்பொழுது? இந்த ஆயத்தின் பிரகாரம் யாருக்கு, யாரு ஜிக்ராக ஆக்க முடியும்?
ஹஜ் செஞ்சவங்க.
அவ்வளவுதானே, அவ்வளவுதான். வேற இப்பதான் ஒரு 10 நிமிஷம் தான் முடிச்ச வேலையா. ஹஜ்ஜு செஞ்சவங்களுக்கு இப்போ இனி ஜிக்ர் ஆயிடுச்சு. இப்போ 36:2 படி வல் குர்ஆனில் ஹக்கீம், முற்றிலும் ஞானம் நிறைந்த இந்த குர்ஆன்னு சொல்லியிருக்கிறான். முற்றிலும் ஜிக்ராக உள்ள இந்த குர்ஆன் 38:1 சொல்லியிருக்கிறான். எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஜிக்கரும் ஞானம் ஹக்கீமும் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்து சொல்லுங்கள். நமக்கு தெரியாது, இந்த ஜிக்கரை பத்தி தெரியாது, ஞானத்தை பத்தியும் தெரியாது. இப்போ முற்றிலும் ஜிக்ராக உள்ள இந்த குர்ஆன் நிச்சயமாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். அடுத்த ஆயத்து
2. ஆனால் நிராகரிப்பவர்களோ பெருமையிலும் மாறுபாட்டிலும் கிடக்கின்றனர்.
ஆனால் பெருமை பிடித்தவர்கள் இதை டோட்டலா முழுமையா நிராகரிப்பதிலும் பெருமை அடைவதிலுமே தான் அவர் வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது. அதாவது முற்றிலும் ஷிர்க். ஒரே வார்த்தை முடிச்சுக்கோங்க, யாரும் என்ன அதிகம் பேச தேவையில்லை. முற்றிலும் ஷிர்கில் அவனுடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கின்றது, அவ்வளவுதான். இணை வைப்போரை அல்லாஹ் ஒரு காலும் மன்னிப்பதில்லை என்று நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இணை வைப்பதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று குர்ஆனில் தெளிவாக அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். இப்போ ஷிர்கு, அந்த இணை வைப்பதில் தான் முற்றிலும் அனைவரும் நடந்து கொண்டிருக்கின்றோம். அனைவரையும் அல்லாஹ் நிராகரித்து விட்டான், ஒதுக்கிவிட்டான். ஆகவே நிச்சயமாக உங்களுக்காக நரகத்தை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம் என்ற வார்த்தை வந்துவிட்டது. உங்களுடைய செயலை பார்த்துதான் இந்த 7:179 என்ற ஆயத்து இறங்கியது. உங்களுடைய செயலை பார்த்துதான் 19 119 11:119 இறங்கியது. உங்களுடைய செயலை பார்த்துதான் 32:13 இறங்கியது. உங்களை பார்த்துதான். அவனா செய்ய மாட்டான். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் மனிதர்கள் மீது. புரிஞ்சுக்கிறீங்க. நீங்க இப்படிதான் நடப்பேன் சொல்லிட்டு இருக்கிறீங்க, திருப்பி திருப்பி தான் செய்வேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதோ என்னுடைய பதில் அப்படின்ட்டு ஆண்டவன் நரகத்தை காட்டுகின்றான். இப்பேற்பட்ட ஷிர்க் முஷ்ரிக் கூட்டு இணை வைப்பவர்களுக்கு சொல்லுகின்றான். அடுத்தது,
3. இவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறைகளை நாம் அழித்திருக்கின்றோம். அப்போது அவர்கள் தப்பியோட வழியில்லாத நிலையில் கூக்குரலிட்டனர்.
எத்தனையோ தலைமுறைகளை நாம் அழித்திருக்கின்றோம். இப்ப குர்ஆன்ல சொல்றான், நபி முஹம்மதுக்கு சொல்றான், நம்மளுக்கும் சொல்றான், உங்களுக்கு முன்ன எத்தனையோ தலைமுறை அழித்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? கத்து கத்துன்னு கத்துனாங்க, கூப்பாடு போட்டாங்க, ஒண்ணும் முடியவில்லை, அழிக்கப்பட்டார்கள். படிங்க.
அப்போது அவர்கள் தப்பியோட வழியில்லாத நிலையில் கூக்குரலிட்டனர்.
தப்பி ஓடுறதுக்கு வழி இல்லப்பா. ஏன்பா நீ யாரையோ நம்பி ஆட்டம் போட்டுட்டு இருந்திய? எத்தனையோ நபிமார்கள் உனக்கு முன்ன எத்தனையோ நபிமார்கள் சொன்னார்களே, அல்லாஹ்வை நம்புங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொன்னார்களே, நீ அப்பொழுதுதான் எதுவும் கேட்கவில்லையே. நீ உன்னுடைய விருப்பப்படி எதெல்லாம் நம்ப வேண்டுமோ அதை நம்பினாய். ஏன் அவைகள் உனக்கு உதவி செய்யவில்லை?
நீ எதிர்த்து பேசுனீங்க, கொண்டு வா பார்க்கலாம், என்னென்ன இறுதி நாளா அதை கொண்டு வா பார்க்கலாம் என்ற கேலியாக கிண்டலாகவும் பேசினாயே, ஏன் அந்த ஆண்டவன் சொன்ன வாக்கு நிறைவேறும் பட்சத்தில் ஏன் உனக்கு நீ வணங்குகின்ற அந்த தெய்வங்கள் கடவுள்கள் ஏன் உதவி செய்யவில்லை? இது அங்கே நடந்த விஷயம். அரபு தேசத்திலையும் பக்கத்து ஊர்லையும் நூஹுடைய ஊர்லையும் எல்லா ஊர்லையும் நடந்த விஷயத்தை சொல்றவங்க. அந்த ஊர் மக்கள் அவர்கள் வழிபடும் தெய்வங்கள் அவர்கள் உதவி செய்யவில்லையே, ஏன் கத்துனீர்கள்? உங்களுடைய தெய்வங்கள் நீங்கள் உதவி கேட்டிருக்கலாமே. இந்த மாதிரி அல்லாஹ் அவனை சொல்லிட்டான், அழிக்கப்படுன்னு சொல்லிட்டான், எங்க தெய்வங்களை காப்பாத்துங்கன்னு ஏன்ப்பா வார்த்தை ஒரு வார்த்தை வாயிலிருந்து வரல? என்ன காரணம்? என்ன காரணம்? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தாயா? அடுத்தது,
4. அன்றியும் தங்களிடமிருந்தே அச்சமூட்டி எச்சரிப்பவர் தங்களிடம் வந்ததைப் பற்றி ஆச்சரியமடைந்தனர்.
இப்போ இந்த மாதிரி நாங்க எங்களுடைய வழியில் போய் கொண்டிருக்கும் பொழுது புதிய ஒரு தூதுவர் வருகின்றார். இவர் எங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றார். இப்படி இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரை செய்கின்றார். அப்போ எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, ஏன் இந்த மாதிரி புதுசா ஒரு ஆள் இந்த மாதிரி சொல்றாரு? திருப்பி படிங்க அதை.
அன்றியும் தங்களிடமிருந்தே அச்சமூட்டி எச்சரிப்பவர் தங்களிடம் வந்ததைப் பற்றி ஆச்சரியமடைந்தனர்.
ஆச்சரியம் அடைந்தது. நம்ம ஒரே கூட்டத்தை ஒரே தெருவில் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம், திடீர்னு நம்மள்ட்ட கூட்டத்தை ஒருத்தன் வந்து இந்த மாதிரி சொல்றாரு என்று ஆச்சரியம் அடைந்தனர். நேற்று நம்மளோட இருந்தாரு, இப்ப திடீரென்று இந்த மாதிரி வாங்க, இவனை வணங்குங்க, இவனை அஞ்சிக் கொள்ளுங்கள்னு சொல்றாரு. அந்த பேச்சை கேட்டு அந்த மனிதனை பையன், இப்ப நேத்து எங்களோட தான் ஒழுங்கா இருந்திருந்த, இப்ப திடீர்னு மாறிட்டேனோ பேசுறீ, நீ புதுசு புதுசா பேசுறே என்று ஆச்சரியப்பட்டனர்.
இவர் ஒரு சூனியக்காரப் பொய்யர் என்றும் நிராகரிப்பவர்கள் கூறினர்.
இவர் நிச்சயமா ஒரு பொய் சொல்ற மனுஷன். யாரு? நபிமார்களை பார்த்து அந்தந்த ஊர் மக்கள் சொன்னார்கள். சூனியக்காரன் பார்த்தால் அந்த என்ற அளவுக்கு நபிமார்களை அல்லாஹ்வுடைய தூதர்களை இவ்வாறு அவர்கள் பொய்யாக்கினார்கள்.
5. இவர் எல்லா தெய்வங்களையும் ஒரே நாயனாக ஆக்கிவிட்டாரா?
அவங்க சொல்றாங்க, எவ்வளவு தெய்வங்கள் இருக்கு, எவ்வளவு கடவுள் இருக்கின்றன, இவர் என்ன ஒருத்தன் தான் கடவுள், ஒரே ஒரு தெய்வம் தான், அதுக்கு மேல யாரும் கிடையாது, ஒன்றுதான் அல்லாஹ் ஒன்றுதான் சொல்லுகிறார்களே, இவர் என்ன எல்லா தெய்வத்தையும் ஒன்னாகிட்டார் இவரு? இப்படியாக அந்த மனிதர்கள் பேசினார்கள்.
நிச்சயமாக இது ஓர் ஆச்சரியமான விஷயமே என்றும் கூறினர்.
இப்படி சொல்றாரு இவரு, நிச்சயமா ஆச்சரியமா தான் இருக்குது.
ஆச்சரியமா இருக்குது, இப்பெல்லாம் யாரும் பேசலையே, இது என்ன, இது புதுசா சொல்றாரு, ஆச்சரியமா இருக்குது என்று அவர்கள் கூறினார்கள்.
6. இவரை விட்டும் விலகிச் செல்லுங்கள், உங்கள் தெய்வங்களை உறுதியுடன் பற்றிக் கொள்ளுங்கள்.
இவரை இந்த மனிதர் பேச்சை கேட்டு விட்டுருங்க, விட்டு தூரம் போயிருங்க, இவர்கிட்ட எந்த சமாச்சாரமும் இது வேண்டாம், இவர்கிட்ட தூரம் போயிருங்க, அதுக்கப்புறம் விட்டு செல்லுங்கள், அப்புறம்
உங்கள் தெய்வங்களை உறுதியுடன் பற்றிக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய தெய்வங்களை உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள் என்று அந்த மக்கள் பேசிக்கொண்டார். அப்படி இந்த தெய்வங்களை பற்றி கொண்டிருந்தால் ஏன் அந்த தெய்வங்கள் அவர்களை காப்பாற்றவில்லை? எந்த தெய்வத்தை, எந்த தெய்வங்களை, எந்த கடவுளை அந்த ஊர் மனிதர்கள், அதாவது 3500 வருஷத்துக்கு முந்தி ஒவ்வொரு ஊரா அழிச்சிட்டே வந்தான் ஆண்டவன் இந்த அரபு தேசத்தை அனைத்தையும். அவர் அனைவரும் சிலை வணக்கம் செய்பவர்களாக இருந்தார்கள். அந்த தெய்வங்களை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ஒருவருக்கொருவர் அறிவுரை செய்து கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய கோபமும் சாபமும் இறங்கும் பொழுது ஏன் அந்த தெய்வங்கள் அவர்களுக்கு உதவி செய்யவில்லை, காப்பாற்றவில்லை? அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையாக்கப்பட்டது அல்லாஹ்வுடைய கிருபையால். ஏன்? அடுத்தது
சார், அவங்க வந்து அந்த தெய்வத்தை பத்தி அறிந்து கொள்ளவில்லைங்க சார். இப்ப நீங்க அல்லாஹ்வை பத்தி அறிஞ்ச பிறகுதான் நம்ம அவனோட பேச்சையை நம்ம கேட்க முடியும்.
கரெக்ட்.
அப்ப தெய்வத்தை பத்தி அறியவில்லை, சரியான முறையில அவங்க அறிந்து கொள்ளவில்லை.
ஆமா ஆமா, இதுதான் இப்ப சரியான அர்த்தம். தெய்வம் தெய்வம் என்று உலகம் முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களப்பா. தெய்வம் தெய்வம் என்று உலகம் பூரா சொல்றாங்க. காட் காட் காட்னு சொல்றாங்க, கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்றாங்க, எல்லா இறைவன் இறைவன் என்ன சொல்றாங்க. அறிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் வெறும் வார்த்தையால் யாரோ ஒண்ணு சொல்லிட்டாங்க, அப்ப சரிப்பா, ஏதோ கடவுள்ப்பா, ஏதோ தெய்வம்ப்பா, ஏதோ அல்லாப்பா, ஏதோ இப்படியா பேச்சு போயிட்டு இருக்கு தவிர அது என்னவென்று இன்று வரை எவராலும் சொல்ல முடியாது, ஒரு காலும் சொல்ல முடியாது. என்ன இந்த தெய்வம்னு சொல்றீங்களே, அல்லது கடவுள்னு சொல்றீங்களே, அல்லது இறைவன் என்று சொல்லி அல்லாதான் இறைவன் சொல்றீங்களே, இந்த வார்த்தைக்கு உண்டான விளக்கம் சொல்ல முடியாது முதலில். அதுக்கப்புறம் தெய்வத்தை பார்ப்போம், தெய்வம் யார் என்று பார்ப்போம். முதல்ல தெய்வம் எந்த கான்செப்ட், இந்த வார்த்தைக்குள்ள அம்சம் இதனுடைய அம்சம் என்ன, இதனுடைய ஃபேக்டர் என்ன? தெய்வம் என்ற வார்த்தைக்கு மட்டும், காட் என்ற வார்த்தைக்கு மட்டும், இறைவன் என்ற வார்த்தைக்கு மட்டும், கடவுள் என்ற வார்த்தைக்கு மட்டும் முழுமையான விளக்கம் சொல்லுங்கள் பார்ப்போம். எவனாலும் சொல்ல முடியாது. எது சொல்லிடுறேன், எவனாலும் சொல்லு என்னென்ன தெரியும். சும்மா தெய்வம் தெய்வம் கடவுள் கடவுள் இறைவன் அல்லா அல்லா சொல்லிட்டு இருப்பானுங்க, ஒருத்தருக்கு ஒன்றும் தெரியாது. அது சொல்லிடுறேன். தேவையில்லாத புதிய ஒன்றும் புரியாத வார்த்தையை சொல்லி சொல்லி குழப்பிட்டு இருக்கிறாங்க இந்த மனிதர்களும். என்னப்பா நீ தெய்வம் சொல்ற, கடவுள்னு எதை சொல்றப்பா அப்படின்னு கேட்கறதும் கிடையாது. ஏதோ ஒரு குற்றம் போக்கத்தை உலக மனிதர் அனைவரும் என்னத்தையும் நீங்க செய்யுங்க, நாங்க எங்கேயோ பார்த்துட்டு போறோம் என்ற போக்கிலே எல்லாம் போய் கொண்டிருக்கின்றோம். இதுதான் இன்னைக்கு எனக்கு விஷயம். அதான் சொன்னேன், என்னைக்கு நீங்க இந்த அல்லாவை உண்மையான இறைவன் என்று அறிந்து கொண்டீர்களோ, அல்லது நீங்கள் வழிபடும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுளை வழிபடுகின்றார்கள், அந்த கடவுள் தான் உண்மையான கடவுள் என்று யார் புரிந்து கொண்டார்களோ, யார் புரிந்து அவருக்கு மட்டும்தான் தெரியும் இதுதான் கடவுள் என்று தெரியும். கடவுளை புரிஞ்சுக்கிட்டு வெளியே சொல்லட்டும், வந்து சொல்லட்டும், எல்லா கடவுளையும் அடிச்சு உருக்கட்டும், என் கடவுளை தான்டா உண்மையான கடவுள் என்று ஜெயிக்கட்டும் ஜெயிக்கட்டும். அந்த கடவுளை நம்ம எல்லாம் வணங்குவோம், எல்லாம் வணங்குவோம். ஒரு முக்கியமான பெரிய மதங்கள் 6 மதங்கள் இருக்கு இப்ப அந்த உலகத்துல. 6 பேருக்கு 6 விதமான பேருப்பா, 6 விதமான கடவுள் பேர் சொல்றாங்கப்பா. எல்லாம் சொல்லுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. 6 பேர் ஒன்னா கூடுங்க, பேசுவோம். ஒவ்வொருத்தன் ஏன் இறைவன் தான் உண்மையான இறைவன், ஏன் கடவுள் உண்மையான கடவுள், ஏன் தெய்வம் தான் உண்மையான தெய்வம், ஏன் காட் ஏன் தான் உண்மையான கடவுள் ப்ரூவ் பண்ணிட்டு எல்லாம் நிரூபிச்சு காட்டுங்க. ஒன்று நிரூபிச்சு காட்டாம ஒன்று விஷயம் தெரியாம புரியாம எதுக்கு சும்மா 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 காட் காட் காட்னு சொல்லிட்டு இருக்கிற, கடவுளுக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற, இறைவன் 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 சொல்லிட்டு இருக்கிற, ஒன்றும் புரியாம தெரியாம நீ என்னத்தை கண்ட தெரியாத சும்மா இது மாதிரி கடவுள் சொல்லிட்டு இருக்கிறியா, என்ன கடவுள் என்ன சொல்லு பார்ப்போம். கடவுள் யார் அப்புறம் பார்ப்போம். இந்த வார்த்தைக்கு மட்டும் அர்த்தம் சொல்லிட்டு பார்ப்போம். எவனா ஒருத்தன் சொல்லிட்டு யாரா ஒருத்தர் சொல்லிட்டு பார்ப்போம். ஒருத்தான சொல்ல முடியாதுன்னு இப்ப நான் சொல்லிடுறேன், ஒருத்தன் சொல்ல முடியாது. எவன் குர்ஆன் ஒழுங்கா ஓதுகின்றான் அவனுக்கு தெரியும் கடவுள் என்றால் என்ன, தெய்வம் என்றால் என்ன, அல்லது இறைவன் என்றால் என்ன. என்னமோ பேர் வச்சுக்கிறோங்க, அது என்றால் என்ன, அது என்றால் என்ன என்பது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். எவன் குர்ஆனை ஓதுகின்றானோ அவனுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் புரியும், மற்ற எவனுக்கும் புரியாது. படி
நிச்சயமாக இதில் ஏதோ நாடப்படுகிறது என்று அவர்களின் தலைவர்கள் கூறிச் சென்றனர்.
இந்த ஆளு வந்து என்னமோ சொல்றாருப்பா, என்னத்தையோ மனசுல வச்சுக்கிட்டு எதையோ ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்காக இப்படி இந்த மாதிரி அல்லாதான் ஒருத்தர் இறைவன், அவன் தான் உண்மையான இறைவன், அவனை வணங்குங்கள், அவனுக்கு அஞ்சு கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மனசை வச்சுக்கிட்டு இந்த ஆள் வந்து நம்மகிட்ட வந்து பொய் பிரச்சாரம் சூனியமான வேலை செஞ்சு கொண்டிருக்கின்றார் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள்.
7. வேறு எந்த சமுதாயத்திலும் நாம் இது போன்று கேள்விப்பட்டதே இல்லை.
அவங்க பேசியாங்க.
இது
இந்த சொல்லுங்க, படிக்க முடிச்சிருங்கம்மா.
இவருடைய கற்பனையே அன்றி வேறில்லை.
இப்போ நான் பக்கத்து ஊர் இருக்குது, இந்த மாதிரி ஆளுங்க வந்தே கிடையாது. அந்த அந்த ஊர் இருக்குது, எந்த சமுதாய மக்கள்கிட்ட இந்த மாதிரிலாம் ஒரு ஆள் வந்து சொல்றாருன்னு நான் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் கிடையாது. நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. புதுசாக அந்த மனுஷன் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு என்று அவர்கள் பேசிக்கொள்கின்றார்கள்.
8. நம்மில் இவர் பேரில் தான் ஜிகிர் இறக்கப்பட்டு விட்டதோ என்றும் கூறுகிறார்கள்.
இன்னும் இவ்வளோ பேர் இருக்கிறோமே, இல்லை வசதி படைத்தவர்கள், இந்த ஊர் பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஏன் அவங்கள்ட்ட எல்லாம் இந்த விஷயம் இறங்காம போய் போய் இந்த மனுஷன்ட்டயா போய் இறங்கணும் என்றும் அவர்கள் ஏளனமாக பேசிக்கொண்டார்கள்.
அவ்வாறல்ல, அவர்கள் எனது ஜிகிரை சந்தேகத்தில் இருக்கின்றனர்.
அப்படி அல்ல. இப்ப அல்லாஹ் சொல்றான், இது ஜிக்ர். இந்த ஜிக்ர் அவர்களுக்கு புரியாது, தெரியாது. இந்த ஜிக்கரை பற்றி அவர் சந்தேகத்திலே இருக்கின்றார்கள். நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் முழு சந்தேகத்திலே இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான் நம் அனைவருக்கும்.
இன்னும் அவர்கள் என் வேதனையை அனுபவித்ததில்லை.
ஏனென்றால் இன்னும் அவர்கள் என்னுடைய வேதனையை அனுபவிக்கவில்லை. ஒரு ஊருக்கு ஒரு தூதரை அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றான், அவர்களை நல்வழியில் செலுத்துவதற்கு, அல்லாஹ்வுடைய பாதையில் செலுத்துவதற்கு அனுப்பி வைக்கின்றான். அவர்கள் கேட்கவில்லை, இவர்களை பொய்யாக்கினார்கள். எவ்வளவு தூரம் என்ன பயான் பண்ணாலும் பொய்யாக்கி கொண்டும் கேலி செய்து கொண்டும் இருந்தார்கள்.
இன்னும் இவர்கள் செய்த அநியாயத்துக்காக அல்லாஹ் இன்னும் அவர்களை பிடிக்கவில்லை. இன்னும் வேதனையையோ அழிவையோ இனி இறக்கி வைக்கவில்லை. ஆகவே அல்லாஹ்வுடைய வேதனை என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய கோபம் என்னவென்றும் புரியாது அவர்களுக்கு. இதுவரை வேதனையை அவர் அனுபவிக்கவில்லை. வெறும் தூதரை கேலி செய்வதிலும் கிண்டல் செய்வதிலுமே சந்தோஷமா இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இன்னும் என்னுடைய வேதனை இறங்கவில்லை. அந்த வேதனை அவர் அனுபவிக்கவில்லை, பார்த்ததும் இல்லை. அதனால்தான் இவ்வளவு தூரம் அவர்கள் தூதரை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
9. அல்லது யாவரை மிகைத்தவனும் மிக பெரும் கொடையாளியுமாகிய உமது இறைவனின் கிருபை கருவூலங்கள் அவர்களிடம் இருக்கின்றனவா?
என்ன கேக்குறாங்க?
இது வந்து அல்லாஹ் சொல்ற மாதிரி இருக்குல்ல காக்கா, அவங்க கிட்ட.
படிங்க படிங்க.
அல்லது யாவரையும் மிகைத்தவனும் மிக பெரும் கொடையாளியுமாகிய உமது இறைவனின் கிருபை கருவூலங்கள் அவர்களிடம் இருக்கின்றனவா? கொஸ்டின் காக்கா.
கொஸ்டின் கேக்குறாங்க. யார் கேக்குறது?
அல்லாஹ் கேக்குறது காக்கா.
அடுத்த லைன் படிங்க, அடுத்த ஆயத்தை.
அல்லது வானங்களுடையும் பூமியுடையும் அவ்விரண்டிற்கும் இடையும் இருப்பவற்றின் மீதுள்ள ஆட்சி அவர்களிடம் இருக்கிறதா?
அப்புறம்
அவ்வாறாயின் அவர்கள் சாதனங்களில் ஏறி செல்லட்டும்.
இப்போ அல்ல நீங்க சொன்ன மாதிரி மனிதர்களை பார்த்து யார் யாரெல்லாம் தூதை எதிர்த்து பேசுறாங்களோ அந்த மனிதர்களை தான் ஆண்டவன் இவ்வாறு கேட்கின்றான். இப்ப முதல்ல படிங்க. 8 8 9.
9 9.
படிங்க.
அல்லது யாவரையும் மிகைத்தவனும் மிக பெரும் கொடையாளியுமாகிய உமது இறைவனின் கிருபை கருவூலங்கள் அவர்களிடம் இருக்கின்றனவா?
இவ்வளவு எதிர்த்து பேசுறாங்களே அவங்க, என்னுடைய பொக்கிஷம் கருவூலங்கள் என்னுடைய எல்லா செல்வங்கள்லாம் அவன்கிட்ட இருக்குது. அவன்கிட்ட என்னுடைய பாக்கியங்கள்லாம் வச்சிருக்கான் அவன். இவ்வளவு பேர் எதிர்த்து பேசுறானே. அப்ப அடுத்தது
10. அல்லது வானங்களுடையும் பூமியுடையும் அவ்விரண்டிற்கும் இடையே இருப்பவற்றின் மீதுள்ள ஆட்சி அவர்களிடம் இருக்கிறதா?
இவங்க ஆட்சி பண்றாங்களா? இந்த வானங்களையும் பூமியையும் படைச்சவங்களா? இவங்க ஆட்சி பண்றாங்களா? அவங்க ஆட்சி இருக்குதா? அவங்க கிட்ட இருக்குதா? ஏதாவது செஞ்சுறாங்களா? அவங்க செய்யறாங்களா? அடுத்தது
அவ்வாறாயின் அவர்கள் சாதனங்களில் ஏறிச் செல்லட்டும்.
அப்புறம்
11. ஆனால் இங்கிருக்கும் படையினரும் முறிக்கப்பட்ட ஏனைய கூட்டங்களைப் போலவே ஆவார்கள்.
இங்க இருக்கும்
படையினரும் முறியடிக்கப்பட்ட ஏனைய கூட்டங்களைப் போலவே ஆவார்கள்.
கொஞ்சம் இருங்கம்மா, உங்களுக்கு அடுத்த வாரம் இதை ஆரம்பிக்கிறேன். கொஞ்சம் படிச்சுக்கிறேங்க, நான் பண்ணிடுறேன்.